வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் குடும்பத்தை பற்றின எண்ணங்களும் தங்களை பற்றின விஷயங்களையும் நிறைய மனசிலே கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தொழிலின் ஸ்தானத்துக்காரரான சூரிய பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வந்து உட்காந்துட்டார். அப்போ தொழில் அடிப்படையில் கேந்திரஸ்தானாதிபதி இல்லை உங்கள் லக்னத்தில் வந்து உட்கார்ந்தோன்னா இதுவும் கேந்திரஸ்தானம் ஆகிறதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட வேலைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் வரும். அது காலச்சக்கர புருஷத்தின் இரண்டாம் இடமான ரிஷபராசியின் மேலே பார்வை விழுவதனாலே குடும்பத்தில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நோட் கிடைக்கும். இவங்கெல்லாம் இப்படி இச்சை பண்ணினா சரியாக இருக்கும், இவங்களை இந்த அளவுக்கு உயர்த்தி விட்டால் சரியாக இருக்கும், இவங்களுக்கு இந்த வேலை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னென்ன வேலைகள் எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்ற எண்ண ஓட்டங்கள் முதல்ல வந்துடும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி தொழில் அடிப்படையில் தொழிலிலே இத்தனை நாள் வரைக்கும் பைஃபர்கேட் பண்ணாமல் இருந்த விஷயங்கள்லாம் இப்போ புரிய ஆரம்பிக்கும். யார் யார் என்னென்ன நிலையிலே வேலை செய்வார்கள், யார் யார் என்னென்ன வேலைக்கான உகந்தவர்கள் அப்படின்லாம் பிரிப்பீங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு எக்ஸசைஸு. இந்த எக்ஸசைஸை பிரித்து அழகாக அவங்க உங்களுக்கு டெலிகேட்டடாக பவர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட்டை நீங்கள் எடுத்துக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு வழக்கம் போல் அதே சூழல் கஷ்டம் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே போட்டு குழப்பிட்டு இருப்பீங்கன்றது தான் தெரியுது. அதனால் இந்த மாதம் முக்கியமாக ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட திறமையை திறனாய்வு செய்வது தான் உங்களுடைய மைண்ட் செட்டில் இருக்கணும். அதை முதல்ல பண்ணுங்கள். அதனால் வரக்கூடிய ரிசல்ட்ஸு டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய சூழ்நிலையை இந்த கார்த்திகை மாதம் ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிற டோன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.